வணக்கம். இந்த I hope everyone understand Tamil. If not, if you have any doubts as such, I'm happy to explain that particular segment to you guys. First of all, இப்படி ஒரு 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 50-100 மனிதர்கள் நடுவில் நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? கேட்கலன்னா நான் மைக் யூஸ் பண்ணேன். கஷ்டமாக இருக்குன்னா நான் மைக் யூஸ் பண்ணால் it be better.
Mic.
That be better. No. Hello. Can you? Yeah, it's audible. Yeah. இந்த ஒரு இடத்துல என்னை பேசுறதுக்கு வாய்ப்பளிச்ச ஐயா நம்மாழ்வார் அவர்களோட ஆசைகளுக்கும் நண்பர் சிவா, குமரன், அமர், ஸோ இன்னும் நிறைய பேர் சொல்ல முடியாது. இங்கே நான் வந்தது வந்து உண்மையாக இன்னைக்கு டு பி ஃப்ராங்க் சொல்லணும் அப்படின்னா, I was not interested in coming here. I was till last evening 6 o'clock வரைக்கும் I was avoiding this function, to be frank, for two reasons. One thing, நான் இப்போ கரண்ட்டாக ஒரு project I am planning and which I'm working with Arun Swami, Manjoria, Revati and all other stuff. I anytime might fly to Bombay to meet my producers and get concrete and get anchor the particular project. So அதுக்கான ஒரு சர்ச்சில் இருந்துட்டு இருந்தேன். Yesterday I was meeting few officials regarding that. அப்படி அவங்களோட பேசிட்டு இருக்கும்போது சிவா காலையில் ஃபோன் பண்ணாங்க. அப்போ I was in a meet. Then evening again Kumaran phone பண்ணாங்க. Again I was in meet. I couldn't even response to their conversations. ஒரு கட்டத்தில் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சரி will some give some excuses, நாளைக்கு போக வேண்டிய பாம்பே வந்து நான் இன்றைக்கே போயிடுறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டேன். I could very easily no get out of this அப்படி தான் நினச்சேன். ஆனால் ஏதோ ஒரு காரணம் திடீர்னு ஒரு 7:30 மணிக்கு ஒரு 7-7:30க்கு I told Kumaran that no, எனக்கு ஒரு 6 மணி நேரம் டைம் தாங்க, நான் கொஞ்சம் என்னோட ஸ்கெடியூல்ஸை பிளான் பண்ணிட்டு I again get back to you அப்படின்னா சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டேன். திடீர்னு I was talking to my wife. அப்போ சொல்லிட்டு இருக்கும்போது சாந்தான்ற ஒய்ஃப்னு அவளை சொல்லக்கூடாது, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த பூமியில நான் பார்க்குற ஒரு ஏஞ்சல். உங்களெல்லாம் நீங்களாம் அவளை பார்த்தா ஒரு மனுஷியா தெரியும், எனக்கு மட்டும் அவள் முதுகுக்கு பின்னாடி 2 ரெக்கை இருக்கிறது தெரியும். I'm not exaggerating. She is real angel in my life. She is the transformation in my life.
எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போதான் அவர் சொன்னா, போய் இறங்குனா அந்த மீட்டுக்கு போய் என் ஒய்யர் ஒய்டிங் இல்லை ஹர்ஷா, இங்கேருந்து ஒரு 5 hours travel, early morning 5 o'clock எழுந்துக்கணும், love to travel and no be there for, then I love to come back and plan for Bombay அப்படின்போது, no, you love to be there. Why? No, you love to be there. You love a nice experience here, I feel. ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டு காலமாக நான் யார் பேச்சை கேட்காம இருந்தாலும் இருப்பேன், என்னோட மனைவி சொல்றதை நான் தட்ட மாட்டேன். அது ஏன்ற காரணம் நான் சொல்றேன். If she says something, I will do it. I will not even ask any question further. எதுக்கு ஏன் I don't ask many no clarifications, just I do it. அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலையில் கிளம்பி நான் வந்தேன். இங்கே நான் உங்களோட இருந்த இடம், இந்த நிலம், இந்த மனிதர்கள், இந்த இயல்பு, இந்த வாழ்க்கை, ஒரு 10 நிமிஷம் ஒரு கார்னராக உட்காந்து ஒரு சின்ன இந்த ப்ளசண்டான ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பாட்டும் உட்காந்துட்டு இருக்கேன் சைலண்டாக, பிச்சிட்டா மைண்ட் அந்த மலை மட்டும் தெரியுது. ஒரு கீழே ஒரு பாய போட்டு பின்னாடி இந்த பேனர் கட்டிட்டு இருக்கும்போது உட்காந்துட்டு இருக்கிறேன். திடீர்னு ஒரு பியூட்டிஃபுல் கிட்டார்ஸ் மியூசிக் எனக்கு கேட்குது. எனக்கு ஆச்சரியம், இங்கே யார் மியூசிக், இங்கே யார் கிட்டார் வாசிப்பா? அது எனக்கு கண்ணை திறந்து பார்த்தா என் எதிர்க்க அந்த டாமுக்கு பின்னாடி ஒரு குழந்தை ஒரு பிளாக் கிட்டார் வச்சுட்டு she was trying to play, but fortunately she plays beautiful music. Thanks. அந்த குழந்தை பேர் எனக்கு தெரியாது, but fantastic. So I again told by the nature that ஒரு எதிர்பாராத தனத்தில், ஒரு ஏகாந்தத்தில், ஒரு வெட்ட வெளியில் உனக்கான இசையை இறைவன் அளித்தான். ஸோ that music, அந்த இசைன்றது நம்ம வாழ்க்கை. ஒன்னே ஒன்று தான் நம்ம நம்பணும், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்துல இருக்கிற அந்த காட்டாரையும் இதுக்குள்ள வந்திருந்த அந்த ப்ராசஸும் எல்லாத்தையும் மறந்து அந்த பிளிஸ், அந்த மூமெண்ட், அந்த குழந்தை அதுக்கப்புறம் இதுவும் வாசிக்கல. Then she will left. சிவாவோட ஏதோ பேச ஆரம்பிச்சா. Then she no kept quiet, எழுந்துட்டா. But why did she come and play for few seconds? அந்த ஒரு 2 வினாடி 3 வினாடிகள் எனக்காக அந்த குழந்தை ஏன் வாசிக்கணும் ஏதோ ஒரு மலையடி வாரத்துல அப்படின்னா, I deserve. Why? Because 2000 நான் ஒரு சாதாரண இங்கே எந்த ஒரு ஃபிலாசபியோ ஒரு பெரிய ப்ரீச் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. Just I want to share my experience. என்னோட தனிப்பட்ட ஒரு சில விஷயங்களை தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினச்சேன்.
I was born in 1969 August 15th. ஒரு பிடிசி பஸ் டிரைவருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஸ்கூல் டீச்சருக்கும் பிறந்த ரெண்டு பசங்களில் மூத்த பையனா. பெரிய வறுமை கோட்டுக்கு கீழே அப்படின்னு சொல்கிற ஒரு வாழ்க்கை. கிட்டத்தட்ட 12th நான் படிக்கிற வரைக்கும் எனக்கு 12th exam முடிச்சுட்டு last history and geography exam முடிச்சுட்டு நான் எக்ஸாம் ஹால் விட்டு வெளியே வரேன். வந்த உடனே எனக்கு என் ஸ்கூலில் எல்லாரும் எனக்கு பைத்தியம் முடிச்சிச்சு அப்படின்னு நினச்சாங்க. எக்ஸாம் முடிச்ச உடனே ஏன் அப்படின்னா என்னோட அந்த ஒயிட் ஷர்ட்டையும் காக்கி பேண்ட்டையும் அவுத்து டாரு டாரா கிழிச்சு தூள் தூளாக துண்டு துண்டா தூக்கி என் காம்பவுண்ட்லேருந்து இப்படி தூக்கி போட்டேன். எல்லாரும் வெறும் என்னோட பிரீஃப் சட்டி மட்டும் தான் போட்டிருக்கேன். அதோட என் வீட்டுக்கு நான் நடந்து போகிறேன். எல்லாரும் கேட்டாங்க, ஏன் ஏன் என் மாஸ்டர் லூசாடா நீ, பைத்தியமாடா பிடிச்சிச்சு, சட்டையை கழிச்சு போட்டு போகிற, ஊருன்னு தெரியல இது. இல்லை சார், இது கோபம். 1வதுல ஆரம்பிச்சு 12வது வரைக்கும் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சேர்த்தே எனக்கு காக்கி பேண்ட்டும் வெள்ளை சட்டம் தான் என் வீட்டில் வாங்கி கொடுப்பாங்க. வெறுப்பு, கோபம். எல்லாரும் பூ பூவா கலர் கலராக போட்டு தீபாவளி பட்டாசு வெடிக்கும் போது வெள்ளை பேண்ட்டும் காக்கி சட்டையும் போட்டுட்டு பட்டாசு பக்கத்து வீட்டில் வெடி சத்தத்தை கேட்கிற கொடுமை இருக்குல்ல, வெடிக்கிற ஆசையோட படிப்புல வந்து அம்பேத்கர் படிக்கிறோம், காந்தி படிக்கிறோம், வினோபா பாவே படிக்கிறோம், XYZ, Napoleon Bonaparte, Churchill, Shakespeare, எங்கெங்கேயோ உலகம் கண்ணுக்கு தெரியாத பார்த்திராத வெறும் அச்சில் எழுதப்பட்ட காகிதத்துல நம்பிக்கையோட வச்சிருக்கிற யாரோ பத்தினா நம்ம படிக்கிறோமே. ஏன் எங்க அப்பாவை பத்தி அடுத்த தெருவு கூட தெரியல? ஏன் எங்க அம்மாவை பக்கத்து வீட்டு கூட புரியல? இப்படியே தான் என் வாழ்க்கையுமா. நானும் அப்படிதான் இந்த கூட்டத்தோட கூட்டமா கடல்ல கரைச்ச உப்பா கரைஞ்சு போக போறேன்னா அப்படின்னு போது இல்லை, எங்கேயோ தனிச்சு வெளியிடணும், எங்கேயோ தனியா அப்படி தூக்கி என்னை நான் மேலே காமிச்சிக்கணும் அப்படின்ற அந்த ஓட்டம் இருந்தது. அதை தொடர்ந்து படித்தேன். படித்தேன்னா பாட புத்தகம் இல்லை, அதை தாண்டி படித்தேன். ஒரு கட்டத்தில் எங்கள் வீட்டில் எனக்கு வந்து எங்கள் அப்பாவை பிடிக்கும். ஏன் பிடிக்காது அப்படின்னா, ஒரு அப்பா, I'm sorry, இதை உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கோ இங்கே இருக்கிற தந்தைகளை காயப்படுத்துறதுக்கோ நான் சொல்றல. பெண் தாங்க சக்தி. சக்தி என்பது பெண் தான். பவர் நியூட்டன்ஸோட தியரி மாதிரி தான் அது. Power neither can be created nor be destroyed, to be converted from one form to another அப்படின்னு பவருக்கு ஒரு டெஃபினேஷன் சொன்னா அது அவ்வளவுதான். உயிர் இன்னைக்கு வாழுது அப்படின்னா அது பிறப்புன்ற ஒரு விஷயம் தான், ஒரு உதய முளைப்புன்ற விஷயம் தான், ரிப்ரொடக்ஷன்ற விஷயம் தான் உயிர்ப்பு.
ஒரு விதைதான் இன்று செடி மரம். அப்படிதான் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து ஒரு மனிதன், ஒரு மகள், ஒரு மகன், எதுவாக வேணாலும், அவன் ஞானியாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, கொலகாரனா இருந்தாலும் சரி, குடிகாரனா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த ஒரு தொப்புள் கொடியினுடைய வெளிப்பாடிலிருந்து வருகின்ற அந்த ஒரு ஹூப் இருக்குல்ல, அந்த பாயிண்ட் பிவிட்டல், அந்த ஆக்சஸ் இருக்குல்ல, பெண் தான். என் வாழ்க்கையிலும் பெண் தான். அம்மா தான், அம்மா தான், அம்மா தான். ஏன் அப்பாவை நான் வந்து I'm not underestimating any father for that matter, but என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் அப்பானா என்னன்னா எனக்கு இனிஷியல் மட்டும்தான் தெரியும். In fact I call my father as a great athlete. நான் எல்லாரும் கேட்பேன், உங்கள் அப்பா என்ன வந்தார்? Is a great, I mean he was a great athlete. In 1886 no he did a marathon அப்படின்னா எவ்வளோ தூரம் ஓடினார் அப்படின்னா திரும்பி வராத அளவுக்கு ஓடிட்டார். எங்களை எல்லாரையும் தனியாக விட்டுட்டு திரும்பி வராத தூரத்திற்கு எங்கள் அப்பா போயிட்டார். அதுக்கு காரணம் எனக்கு தெரியாது. எனக்கு அம்மாவுக்கும் அவருக்கும் பிரச்சனை இருந்திருக்கலாம், என்ன காரணம் வேணாலும் இருந்திருக்கலாம், I don't know. But ஏன் எனக்கு இன்னைக்கு அவரை யோசிச்சு பார்த்தா ஒரு சில நியாயங்களை புரிந்து கொள்ள முடிந்தாலும் ஒரு உணர்வு ரீதியா ஒரு 11வது 12வது முடிச்சுட்டு வாழ்க்கைனா என்னன்னு தெரியாம விரல் பிடிச்சி இந்த பக்கம் போனா ஊர் வரும், இங்க போனா ஆறு வரும், இங்க போனா கோயில் வரும், இங்க போனா சுடுகாடு வரும் அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு விரல் இல்லாமல் திக்க தெரியாத காட்டுல விட்ட மாதிரி விட்டப்பட்டோம் நாங்க. அந்த கோவம் எல்லாத்தையும் நாங்களே தெரிஞ்சுக்கணும். அம்மா அம்மா நான் எப்பவுமே அம்மான்னு கூப்பிட மாட்டேன். அவங்க வந்து எனக்கு ஒரு புடவை கட்டின அப்பா, அவங்க வந்து ஒரு புடவை கட்டின அப்பா தான் எனக்கு. எல்லாமே அவங்க தான். இன்ஃபேக்ட் எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு மாரத்தான் ஸ்டார்ட் பண்ணும்போது அம்மாவுக்கு 32 years. She was young, beautiful, cute, ரொம்ப அழகாக இருப்பா அம்மா. அம்மா வந்து பிராமண குலத்தில் பிறந்தா, அப்பா வந்து வேற ஒரு கம்யூனிட்டி. நம்பி வந்தாங்க, நம்பி ஏமாற்றப்பட்டாங்க, நம்பி விட்டுட்டு போகப்பட்டாங்க. ஸோ அந்த 2 குழந்தைகளுக்காக மட்டுமே அவள் காலம் முழுக்க வாழ்ந்தாள். ஸோ அப்போ அந்த ஒரு ஒரு அந்த ஒரு துளசி செடியின் கீழே வளர்க்கப்பட்ட புற்களாகத்தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அங்கேருந்து கற்றுக்கிட்டு வளர்ந்தோம் வளர்ந்தோம் வளர்ந்தோம். எட்டாத உயரத்தை நான் எட்டணுன்ற ஒரு ஆசை. போனேன், படித்தேன். பேசுறது தான் என்னோட வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய அப்சஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற எதுவுமே கிடையாது, இந்த மைக் தான். பேசுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும், பேசிக்கிட்டே இருக்கிறது பிடிக்கும். நான் சென்னையில் இருக்கிற புறநகர் திருவேற்காடுன்ற ஒரு கிராமம், ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கிற அந்த ஊர், அங்கே தான் நான் வளர்ந்தேன், அங்கே தான் நான் படித்தேன். நான் காலேஜ் பச்சை பாஸ் பண்ணேன்.
ஸோ அங்கே இருக்கும்போது அங்கே எப்பவுமே இந்த மாரியம்மன் கோயில் ஏதாவது ஒரு திருவிழா நடக்கும். உடனே எனக்கு எங்கே நடந்தாலும் மைக் அந்த கோயில் எங்கேயா வச்சுட்டாங்கன்னா அங்கே போயிட்டு நான் வந்து ரம்பாவில் புரிந்த காமாட்சின்னு ஆரம்பிச்சு எனக்கு ஏதோ ஒன்று பாடுவேன், ஏதோ ஒன்று பாடுவேன், ஏதோ ஒன்று பேசுவேன். இதுக்காகவே திருப்பாவை மனப்பாடம் பண்ணுவேன், திருவெம்பாவை மனப்பாடம் பண்ணுவேன், செய்யுள் சொல்லுவேன், பேச்சு போட்டிக்கு போவேன். ஏதோ எனக்கு ஒன்றே ஒன்று, என் வாய்ஸ் இந்த ஊரில் எல்லாருமே கேட்குது. எங்கே போனாலும் கடைக்கு போனாலும் இல்லை, அந்த பையன் மைக்கில் உட்காந்துட்டு போனான் அவன் தானே அவன் அப்படின்ற அளவுக்கு அந்த மைக் எனக்கு முதல்ல அடையாளமாச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே இருந்த அடையாளமாக நான் அடையாளம் கண்டு கொண்ட ஒரு திறமைன்னு சொன்னால் பேசுறது. அதுக்கப்புறம் அது பேச்சு போட்டியாச்சு, பட்டிமன்றமாச்சு, காலேஜ் ஆச்சு, அதுக்கப்புறம் சினிமா ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஜய் வைத்து திருமலை என்ற ஒரு படம், கே பாலச்சந்தர் சாரோட ப்ரொடக்ஷனில் ஃபர்ஸ்ட் படம், it was hit. தென் தனுஷை வச்சு சுல்லான்னு ஒரு படம். Then again Vijay வச்சு த்ரிஷா வச்சு விஜயோட ஓன் ப்ரொடக்ஷன் ஆதின்னு ஒரு படம். அதுக்கப்புறம் குதிரைன்னு இன்னொரு படம் நாசர் ப்ரொடியூஸ் பண்ணார். I was இந்த லீட் ரோல், நான் அதில் லீட் ரோலில் நான் நடித்து டைரக்ட் பண்ண அந்த ஒரு படம். அந்த ஒரு பீரியட் வரைக்கும் வாழ்க்கையில் எப்பவுமே என்னதான் கற்றுக்கிட்டாலும் அனுபவம் வேற, நாம் வேற. தூரத்திலேருந்து பார்த்தா இத்தனை மரங்கள் தெரிந்தாலும் அருகில் செல்லும்போது ஒவ்வொரு மரமும் தனி மரம், அதற்கான வேரும் அதற்கான நீரும் வேறு வேறு தான். பக்கத்தில் இருக்கும் மரம் பட்டு போவதால் அடுத்த மரம் பூ பூக்காமல் இருப்பதில்லை அப்படின்ற உண்மை புரியும். தூரத்திலேருந்து இது காடு, கிட்ட போனா செடி தான். தனித்தனி செடி, தனித்தனி மரம், தனித்தனி உருவம், தனித்தனி கல்லு, தனித்தனி சரளை, தனித்தனி மண்ணு துகள் அப்படின்னு புரியும். இவ்வளோ அடிபட்டு உதப்பட்டு வளர்ந்தாலும் எனக்குள்ளேயும் ஒரு ஆணாதிக்க மனநிலை மட்டுமே தானே இருந்தது என்றது என்னோட வெற்றியில தான் எனக்கு தெரிஞ்சது. அது வரைக்கும் ஓடின ஓட்டம் ஓடி அந்த கோப்பையை அந்த வெற்றி கோட்டை தொட்ட உடனே அது வரைக்கும் சாப்பாட்டுக்கு கஷ்டம். பைக்கு நாலாவது பைக்கு சேட்டு எடுத்துட்டு போயிட்டு டியூ கட்ட முடியாது, கொடுக்குற வீட்டுக்கு வாடகை.